தமிழே அங்க தூங்குனீங்களா?
ஏதோ ஒரு மணி நேரத்துக்கு மேல சால்வ்.
ஒரு மணி நேரம் நல்லா தூங்கியிருப்பேன்றார்.
அவங்க நிறைய ஏதோ பேசிட்டு இருந்தாங்கல்ல.
அப்பதான் எந்திரிச்சேன்.
அப்பதான் சிகப்பு வண்டி இருக்கு பாருங்க, யாழ்ப்பாணம் பஸ் ஸ்டாண்ட். இதான் பழைய வீடு போட்டிருக்கீங்க இதெல்லாம்.
பழைய காலத்து டிசைன்.
ஏன் தமிழ் இது மாலிங்கா தூங்குறாங்களா? இந்த வீடு பழைய வீடு போட்டுங்கிறேன் அந்த காலத்து. பொது சந்தை கட்டிட தொழில் யாழ்ப்பாணம்.
ध्रुवं कश्चित् ब्रूते सकलमपर स्वध्रुवमिदं परो द्रव्याद्रव्ये
ஐயா வாங்க ஐயா, ஐயா கொஞ்சம் வேகமாக வந்தால் நிறைய இடம் பார்க்கலாங்கிறாரு. லேட் பண்ணாதீங்க, வாங்க டக்குன்னு.
त्रिभुवनम् किमाधारोऽथाता सृजति किमुपादान इति च।
என்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி, பாகம் பெண்ணுரானாய் போற்றி, காவாய் கழகத்துள்ளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. கோயிலுக்குன்னு வந்தகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா.
கர்ண பரம்பரை கதைகள்ல வந்து ஏராளமான சிறப்புகள் கூறப்படுது. அஹ் காசியில வந்து அஹ் அஸ்தியை கொண்டு கரைக்கிறதுக்கும் இங்க வந்து கரைக்கிறதுக்கும் ஒரே மாதிரியான ஒரு அம்சம் வந்து இருக்குன்னு சொல்றாங்க. இந்த கடல் எப்படி இருக்கான்னு பாருங்க, இதுதான் கீரிமலை கடல்.
வணக்கம் மக்களே, இன்றைக்கு நாங்க எங்க இருக்கிறோம்னா இலங்கையில இருக்கிற ஒரு புனிதமான ஒரு சக்தி வாய்ந்த பஞ்ச ஈச்சரத்துல ஒன்றான நகுலேஸ்வரத்துல தான் இன்றைக்கு நாங்கள் இருக்கிறோம். இந்த தலத்துல என்ன சிறப்புன்னு பாத்தீங்கன்னா கர்ண பரம்பரை கதைகள்ல வந்து ஏராளமான சிறப்புகள் கூறப்படுது. அஹ் முதலாவது சிறப்பு என்னன்னா, நகுலமுனி என்ற ஒரு முனிவர் வந்து இங்க தங்கி இருந்ததாகவும் அவருக்கு கீரி முகம் இருந்ததாகவும் இந்த கோயிலினுடைய தீர்த்தத்துல அவர் நீராடி அவருக்கு கீரிமுகம் நீங்க பெற்றதாகவும், அடுத்தது ரெண்டாவது விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா பாண்டிய நாட்டுல இருந்து மார்ந்த புறவள்ளி என்ற ஒரு இளவரசிக்கு வந்து கிடைக்கப்பட்ட சாபம், அதாவது என்ன சாபம்னா அவருக்கு வந்து குதிரை முகம் வந்து கிடைக்கப்பெற்றது.
நகுலேஸ்வரம் கீரிமலை.
அந்த குதிரை முகம் இந்த கோயிலினுடைய தீர்த்தத்துல வந்து நீராடி அதுவும் நீங்க பெற்றதாகவும் கூறப்படுகிறது.
மேலாடை போட்டோ எடுக்கூடாது.
அது மட்டும் இல்லாம இந்த மார்த புறவள்ளிய வந்து அவருடைய குதிரை முகம் நீங்க பெற்றதுக்கு பின்னராக ஒரு இளவரசன் வந்து திருமணம் செய்ததாகவும் இந்த கோயிலுக்கு வர கன்னி பெண்களுக்கு வந்து இலகுல திருமணம் நடக்கக்கூடிய ஒரு சக்தி காணப்படுறது என்றும் கூறப்படுகிறது.
கோயிலுக்குன்னு வந்துடணும். அரோகரா அரோகரா.
இந்த கோயில் வந்து நிறைய படையெடுப்பாளர்களால வந்து அழிக்கப்பட்ட ஒரு கோயிலா காணப்படுது. இந்த கோயில் கடைசியில போர்த்துகேயருடைய வருகையில வந்து ஆயிரத்தி அறுநூற்றி இருபத்தி எட்டாம் ஆண்டு வந்து கடைசியா அழிக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. அந்த காலத்துல பரசுராம் என்ற ஒரு ஐயர் வந்து இந்த கோயிலுக்கு சொந்தமான பொருட்களை வந்து ஆழமான கிணறுகள்ல போட்டிருந்ததாகவும், ஆனா பிறகு பிற்காலத்துல வந்து அந்த கிணற்றுக்குள்ள